சவுத் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பெரிய வெள்ளம் வரும். அதுவும் சென்னையில் ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு டிசம்பரில் வெள்ளம் வரும்.
ம்.
ஸ்ரீலங்காவில் வந்து பெரிய பிரச்சனைகள் வரதுக்கான சான்சஸ் இருக்குது.
சான்சஸ் இருக்கு.
டிசம்பர் மட்டும் இல்லை, டிசம்பர் தாண்டி மார்ச் வரைக்கும் ஸ்ரீலங்காவில் பெரிய பிரச்சனைகள் வருது.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
உடலில் வந்து இத்தனை துவாரங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வீடுகளில் இத்தனை துவாரங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கே அந்த வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி அது வந்து அமைஞ்சிருக்கும். ஃப்ளாட் சிஸ்டமில் வந்து வாஸ்து நம்ம வந்து பார்க்க முடியாது, வாய்ப்பு கிடையாது. இந்த வாஸ்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா பர்சனலாக அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா நிச்சயமாக அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. அந்த கோவிலுக்கு போகிறவங்களுக்கு இந்த ஸ்பீச் ஆர்டிசம் இருக்கு இல்லையா, அந்த பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு அந்த கோவிலுக்கு போய் சிவனுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முருகருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது.
ஆ. முருகருக்கு பிரச்சனை. ம்ஹ்ம்.
நிறைய பேருக்கு நான் இதை சொல்லியிருக்கேன், நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது.
ஏன்? ஏன்? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உலக போர் போர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது.
தங்கம் விலை வந்து பத்தாயிரத்தை தொடும் அப்படின்றதையும் நீங்க வந்து உறுதியா சொல்லியிருக்கீங்க. அந்த உறுதியில எந்த மாற்றமும் இல்ல.
ரீசெண்டாக தொடும் நான் சொல்லலை, அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் தொடும், அடுத்த வருஷம் பத்தாயிரத்தை தொடும்.
ஆஹா, அப்படியா? தொட்டுருமா? இல்ல அந்த அந்த முடிவுல நீங்க எந்த மாற்றமும் வச்சிரல.
அந்த முடிவில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்ஹும்.
பத்தாயிரத்தை தொடலைன்னு நீங்கள் கேளுங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
ஆன்மீக Glitz அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்மிடையே ஆக்டர் ஸ்ரீதரன் கோபால் அவர்கள் இருக்காங்க. அவங்க ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல விளக்கங்களை நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நம்ம ரொம்ப நாளா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சில கொஸ்டின்ஸ் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை தான் இப்போ நான் அவங்க கிட்ட த்ரோ பண்ண போறேன். வாங்க வர சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஸோ நிறைய பேருக்கு நீங்க நிறைய கோயில்கள் வந்து ரெஃபர் பண்றீங்க. அந்த இடங்களுக்கு போகும்பொழுது அவங்க நினைத்து போகக்கூடிய அந்த காரியம் கைகூடி வருதுன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக்ஸும் சொல்றாங்க. மனசார உங்களை வாழ்த்துறாங்க. இது இன்னும் பல பேருக்கு நம்மளுடைய பக்தர்களுக்கு ரசிகர்களுக்கு போகட்டும்ன்றதுதான் ஒரு சில கொஸ்டின்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஒரு காலகட்டத்துல வீடு அப்படின்னா விஸ்தாரமா இருக்கும். அந்த வீடு வந்து பலவிதமான வாஸ்துக்கள் அடங்கிய ஒரு இல்லமா வந்து அழகா கட்டியிருப்பாங்க.
ஆமாம், அதாவது நம்ம உடலில் வந்து இத்தனை துவாரங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வீடுகளில் இத்தனை துவாரங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கே அந்த வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி அது வந்து அமைஞ்சிருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, வாசல் இருக்கும், முற்றம் இருக்கும், பின் வாசல் இருக்கும், இந்த மாதிரி நிறைய துவாரங்கள் இருக்கும், துளசி மாடம் இருக்கும்.
துளசி மாடம் இருக்கும். ம்.
அது வாஸ்துனா ஒரு வீடுன்னா அந்த வாஸ்துக்கு ஏத்த மாதிரி அமைச்சு அமைஞ்சிருக்கும்.
அமைச்சிருப்பாங்க. இப்போ கூட கிராமங்கள்ல ஒரு சில வீடுகளுக்கு போய் உட்கார்ந்தா, அப்பா இங்கே இருந்துடணும் போல இருக்கே, ரொம்ப நிம்மதியா இருக்கே, ஒரு கயித்து கட்டிலிருந்து படுத்தா போதும், வேற எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா. எஸ்.
ஆனா சென்னைக்குள்ளேயோ இல்ல சிட்டிக்குள்ளேயோ வந்துட்டோம்னா வீடுகள் வந்து இப்படி வி- அகலமா போறதை விட இப்ப உயரமா தான் போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
எல்லாம் அப்பார்ட்மெண்ட் சிஸ்டமா மாறிடுச்சு.
ஆமா.
இங்க வந்து நீங்க வாஸ்துன்னு சொன்னீங்கன்னு வைங்க, அந்த செவுரு அந்த வீட்டுக்காரர் தான் இருக்கு.
இங்க இந்த ஆக்சுவலா இங்க என்ன மேட்டர்ன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ஈஸ்ட் ஃபேசிங்னா வந்து எக்ஸ்ட்ரா பைசா வாங்குறாங்க.
ஆ. <laughs> பிசினஸ் ஆக்கிட்டாங்க அதையும்.
நார்த் ஃபேசிங்னா எக்ஸ்ட்ரா பைசா வாங்குறாங்க. ஈஸ்ட் ஃபேசிங்கோட இம்பார்ட்டன்ஸ் என்ன?
ம்.
சன்லைட் உள்ள வரணும்.
வரணும்.
ஈஸ்ட் இன்னைக்கு இருக்கிற எந்த ஃபிளாட்ல ஈஸ்ட் ஃபேசிங்ல சன்லைட் உள்ள வருது? நம்ம ஈஸ்ட் ஃபேசிங்ல உள்ள நுழைஞ்சிட்டோம்னா அது வாஸ்துவா? கிடையாது. நான் வாஸ்துல எக்ஸ்பர்ட்னு சொல்ல வரல. பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு ஃபிளாட் சிஸ்டம்ல வந்து வாஸ்து நம்ம வந்து பார்க்க முடியாது, வாய்ப்பு கிடையாது.
செவரே நம்மளது கிடையாதுங்க. இப்ப மேல இருக்கிறவர் அவர் வீடுன்னு சொல்லிட்டு இருப்பாரு, இது நம்மளோட தளம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம்.
செவுரு நம்மளுது. ஆமா.
சோ
ஆமா, பக்கத்துல இருக்கிறவர் செவுரு அந்த அவரோட வீடுன்னுவாரு.
ஆமா. இன்னும் சொல்லணும்னா இந்த ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சொல்லிக்கவே முடியாத ஒரு சங்கடமான ஒரு சூழல்ல தான் இருந்துட்டு இருக்கோம்.
ஆமா, ஆமா.
இருப்பினும் சரியான வாஸ்து இருந்தாதான் அந்த வீட்டுல நிம்மதி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்பப்படுது இல்லையா? இது உண்மைதானா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப நம்ம இருக்கிற இடத்துலயே வாஸ்து ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம சால்வ் பண்ணிக்கணும்னா அதுக்கு ஏதாவது பரிகாரமோ இல்ல கோயிலுக்கு போறதோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குங்களா?
வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் ஒரு கோவிலுக்கு நீங்க போகலாம். அதாவது பிரம்மபுரீஸ்வரர் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. காஞ்சிபுரம் பக்கத்துல பெருநகர் அப்படிங்கிற ஊர்ல பிரம்மபுரீஸ்வரர் கோவில். அதாவது வந்து பிரம்மா தான் வாஸ்துக்கு அதிபதி. ஓகே, பிரம்மா சிவனை நோக்கி பூஜை பண்ண ஸ்தலம் அது. அங்க அந்த கோவிலுக்கு நீங்க போனீங்கன்னா, அதாவது இந்த வாஸ்து ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா பர்சனலா அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா நிச்சயமா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், போயிருக்காங்க.
ஓகே. ம்ஹும்.
நிச்சயமா அதுக்கப்புறமா அவங்க லைஃப்ல நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த கோவில்ல ஜேஷ்டா தேவி அப்படிங்கிற சந்நிதி ஒன்று இருக்கு.
ம்ஹும். ஜேஷ்டா தேவி.
ஜேஷ்டா தேவி அதாவது வந்து மகாலட்சுமியினுடைய அக்கான்னு சொல்றாங்க.
ஆ. ஆ, ஆமா.
ஓகே, அந்த ஜேஷ்டா தேவி அவங்களோட விசேஷம் என்னன்னு கேட்டீங்களன்னா, அந்த சுக்கிரன் நீச்சமா இருக்கிறவங்க ஆஹ் அந்த கோவிலுக்கு போனா அந்த அந்த அம்மனுக்கு போய் லலிதா சஹஸ்ரநாமம் சொன்னாங்கன்னா அது வந்து நிச்சயமா வந்து அந்த சுக்கிரன் நீச்சமா இருந்தா அந்த அந்த அதுக்குண்டான அந்த சக்கராவை வந்து என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய அந்த தன்மையை வந்து அந்த ஜேஷ்டா தேவி ச- சந்நிதியில அந்த அம்மனுக்கு நிச்சயமா உண்டு.
ம்ஹும்.
அங்க வந்து அந்த சஹஸ்ரநாமத்தை படிக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
அது அந்த அந்த கோவில்லே இருக்காங்களா பிரம்மபுரீஸ்வரர்?
அந்த கோவில்லயே அந்த சந்நிதி இருக்கு. அந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவில்ல ஜேஷ்டா தேவி தான் ரொம்ப ஃபேமஸ் ஆக்சுவலா.
ஓகே. இப்ப நீங்க சொல்லக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் வந்து காஞ்சிபுரத்துல இருக்குங்களா?
காஞ்சிபுரத்துல பெருநகர் அப்படிங்கிற இடத்துல இருக்கு.
நான் திருப்பட்டூர்ல ஒரு பிரம்மபுரீஸ்வரர் இருக்காரு இல்லைங்களா?
அது வந்து மகாபெரியவா பிரம்மபுரீஸ்வரர்னு சொல்லுவாங்களோ, அது இல்லை நான் சொல்றது, அது இல்லை நான் சொல்றது.
ஓ! சரி. அது கிடையாது. திருப்பட்டூர் திருச்சி அருகில இருக்கக்கூடிய திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கிடையாதா?
இல்லை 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 இது வந்து காஞ்சிபுரம் பக்கத்துல பெருநகர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற கு
காஞ்சிபுரம் பக்கத்துல ஆ. காஞ்சிபுரம் பக்கத்துல பெருநகர் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம்.
ஆமா.
ம்.
அதே மாதிரி ஜேஷ்டானா வந்து கேட்ட நட்சத்திரம்.
கேட் ஓ!
கேட்ட நட்சத்திரம் வந்து இருக்கக்கூடியவங்களும் அந்த அம்மனுக்கு போயிட்டு அந்த சஹஸ்ரநாமத்தை படிச்சாங்கன்னா அவ்வளோ விசேஷம்.
ம். ம்ஹ்ம்.
அவங்க லைஃப்ல நிறைய டெவலப்மெண்ட் வரும்.
வரும். அ இந்த உலகத்துல முதல் செல்வம் அப்படின்றது வந்து குழந்தை செல்வம் தான். அந்த குழந்தை நல்ல ஒரு ஆரோக்கியமா நமக்கு இருக்காங்க அப்படின்னா, அதுதான் ஒரு அப்பா அம்மாக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சொத்து.
மிகப்பெரிய சந்தோஷம்.
ஆமா. ஆனா இந்த காலகட்டத்துல ஒ ஒரு ப்ராப்ளம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இது வந்து இந்த அ அ கேட்ஜெட்ஸா இருக்கலாம், அதிகமா செல்போன் பயன்படுத்துறதா இருக்கலாம். இல்ல என்ன காரணம் அப்படின்னு தெரியல.
நீங்க இந்த ஸ்பீச் ஆட்டிசம் பத்தி கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ எஸ். இந்த ஆட்டிசம் அப்படின்ற ஒரு பிரச்சனை.
நிறைய பேரண்ட்ஸ் வந்து இந்த பிரச்சனை மூலமா வராங்க.
இப்ப இப்போ நெறைய பேர் மீடியா இருக்கிறதுனால இப்ப தான் வெளியிலேயே தெரிய வருது. இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியும் ஒரு குழந்தை இருக்காங்க. அவங்க ரொம்ப அழகா அவங்கள வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது ஆட்டிசம் கிடையாது, நான் சொல்றேன், நான் திரும்பவும் சொல்றேன்.
என்னதான் ஓகே. ம்ஹ்ம்.
ஆட்டிசம்க்கும் ஸ்பீச் ஆட்டிசம்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு.
அதான் அது அதுல ஸ்பீச் ஆட்டிசம் அப்படின்றதுனா என்ன அப்படின்றதையும் நம்ம சொல்லிட்டு, அந்த ஸ்பீச் ஆட்டிசமுக்கு ஆன்மீக ரீதியான ஒரு விடிவு இருக்கு, ஒரு சொல்யூஷன் இருக்கு அப்படின்னா, அதை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வலிய அனுபவிச்சுட்டு இருக்க பெற்றோருக்கு வந்து அது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
பே ம்
சோ அத பத்தின ஒரு டீட்டெயில் சொல்லுங்க.
நீங்க நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க ஆர்த்தி.
ம்.
ஆக்சுவலாக இந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து கேஜெட் மூலமாக நிறைய வந்து இந்த ரைம்ஸு, டிவி, இந்த செல்ஃபோன்ஸ் நிறைய பார்க்கறதுனால ஸ்பீச் ஆட்டிசம்ங்கிறது வந்து குழந்தைகளுக்கு பேச்சு வந்து லேட் ஆகுது வரத்துக்கு, தாமதப்படுத்துது.
ம். ஆமா. ம். ஆமா. தாமதப்படுத்திடுது. ஆமா.
அதுதான் ஸ்பீச் ஆட்டிசம்னு சொல்கிறாங்க.
ம்.
அதான் ஆட்டிசம் கிடையாது.
ம். ம்.
Okay, autism is entirely different.
அது வேற. ம்.
ஓகே, இந்த ஸ்பீச் ஆட்டிசம் இருக்கிறவங்களுக்கு இந்த தஞ்சாவூர் பக்கத்தில் திருப்பாந்துறை அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குது.
ம்.
திருப்பாந்துறை அப்படிங்கிற ஊர் இருக்குது. அதில் வந்து சிவானந்தீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஆலயம் இருக்குது.
ம். ம். ஆலயம். ம்.
அந்த ஆலயத்தில் வந்து ஒரு விசேஷம் இருக்குது. அதில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்கிற ஐதீகத்தை முதல்ல நான் சொல்லிடுறேன்.
ம். ம்.
அதில் வந்து சிவன் தான் மூலவர்.
ம்.
சிவனுக்கு எதிர்த்து எதிர்த்தா மாதிரி முருகருடைய சந்நிதி இருக்கும். முருகர் வந்து தியானத்தில் கண் மூடி உட்கார்ந்துருப்பாரு.
ஓ!
அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவனுக்கு வந்து பிரணவ மந்திரத்தினுடைய அந்த அர்த்தத்தை வந்து அவர் சொல்லி கொடுத்துருப்பாரு.
ம். தத்துவத்தை. ம்.
கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து கர்வத்துல பிரம்மாவுக்கு அது தெரியலன்னு சொல்லி பிரம்மாவை தண்டிச்சிருவார்.
ஓ!
பிரம்மாவை தண்டிச்சதுனால சரஸ்வதி தேவி வந்து முருகருக்கு சாபம் கொடுத்துருவாங்க.
ம்.
உனக்கு இவ்வளோ கௌரவமா, நீ வந்து பேச்சு திறமை இல்லாதவனா போ, உன்னால பேச முடியாம போகணும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
அதுக்கப்புறமா அவர் சிவனை நோக்கி தவம் பண்றாரு, எனக்கு இந்த பேச்சு திறமை திரும்ப வரணும் அப்படின்னு.
தவம் இருக்கிறார். ம். வரணும். ம்.
பல வருஷமா தவம் பண்ணி சிவன் வரம் கொடுத்து அந்த பேச்சு திறமை அவருக்கு திரும்ப வந்திருக்கு.
சூப்பர்.
ஸோ அதனால அந்த கோவிலுக்கு போறவங்களுக்கு இந்த ஸ்பீச் ஆட்டிசம் இருக்கு இல்லையா, அந்த பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு அந்த கோவிலுக்கு போய் சிவனுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு, அதுக்கப்புறம் முருகருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமா நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு.
ஆ. முருகருக்கு பிரச்சனை. ம்ஹ்ம்.
நிறைய பேருக்கு நான் இதை சொல்லியிருக்கேன், நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு.
ஏ எம்பெருமான் முருகனுக்கே பேச்சு வந்த இடம் அப்படின்னும் பொழுது, பேச்சு வந்த இடம் அப்படின்னும் பொழுது அந்த இடத்துக்கு போனா கண்டிப்பா வந்து
ஆமா, எம்பெருமான் முருகனுக்கே பேச்சு வந்த இடம். ஆமா, பிரணவ மந்திரத்துக்கு அர்த்தம் சொன்ன முருகனுக்கே பேச்சு வந்த இடம் அது.
சொன்ன முருகனுக்கு சிறப்பு. பார்க்கிற நிறைய பேருக்கு இப்ப கூட ஏதாவது ஒரு பேரண்ட் என் குழந்தை பேசல அப்படின்ற என் நினைப்போட இந்த வீடியோ பார்த்திருக்கலாம். இது கடவுளே அவங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்த வீடியோவா கூட இது இருக்கலாம். நிச்சயமா போகலாம்.
நிச்சயமா அவங்க ட்ரை பண்ணலாம், தயவு செஞ்சு ட்ரை பண்ணுங்க, நிச்சயமா அதுக்கான எஃபெக்ட் இருக்கு.
ம். ம்ஹ்ம். ம். அதுக்காக யாருமே வந்து இனிமேல் கேட்ஜெட்ஸ் குடுத்துட்டு அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்லாம் தவறா எண்ணத்த வந்து மாத்திக்காதீங்க. கேட்ஜெட்ஸ் குடுக்கறத கம்மி பண்ணிக்கோங்க. அதனால அஃபெக்ட் ஆன குழந்தைகளுக்கான ஒரு ஆன்மீக ரீதியான வழிய தான் நம்ம ஸ்ரீதர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வந்து நீங்க அதையும் ஃபாலோ பண்ணுங்க. இத்தன விஷயங்கள இவ்வளவு தெளிவா நீங்க சொல்றீங்க. ஒரு காலகட்டத்துல எலக்ஷன பத்தின ஒரு டீட்டெயிலும் நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுவுமே வந்து பலித்தது. இப்ப ரீசென்ட்டா கூட தங்கம் விலை வந்து பத்தாயிரத்த தொடும் அப்படின்றதையும் நீங்க வந்து உறுதியா சொல்லியிருக்கீங்க. அந்த உறுதியில எந்த மாற்றமும் இல்லல்ல?
ரீசெண்டா தொடும் நான் சொல்லல, அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் தொடும், அடுத்த வருஷம் பத்தாயிரத்தை தொடும்.
ஆஹா. அப்படியா? தொட்டுருமா? இல்ல அந்த அந்த முடிவுல நீங்க எந்த மாற்றமும் வச்சிரல.
அந்த முடிவுல எந்த மாற்றமும் கிடையாது.
ம்ஹ்ம்.
பத்தாயிரத்தை தொடலைன்னு நீங்க கேளுங்க என்ன.
நாங்கலாம் எப்படிங்க நகை வாங்குறது? இப்படியே சொன்னீங்கன்னா எப்படி? நாங்களும் இறங்கும்னு ஒரு கனவுல இருந்துட்டு இருக்கோம்.
ஏன் இப்போ வாங்குங்க, பத்தாயிரத்தை தொடுன்னா.
ஆஹா. சோ இப்படி இப்படி பண்ண சொல்றீங்க. இன்வெஸ்ட் பண்ண சொல்றீங்க.
ஆ இப்படி ஆமா, இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ஓகே.
இப்போ உங்களுக்கு தெரியுது இல்லையா, ஜியோ பாலிட்டிக்ஸ்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுது இல்லையா, எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்றது தெரியுது இல்லையா?
ம். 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 ஓகே.
ஏன்னா வந்து இப்போ ஜஸ்ட் இமேஜின், இப்போ வந்து ஜோ பைடன் வந்து அந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை வந்து உக்ரைனுக்கு கொடுத்துட்டாரு, அவங்க அடிச்சிட்டாங்க.
ம். குட். ம். ம்.
எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை தாண்டி ரஷ்யா உள்ள போய் ஒரு மிசைல் விழுந்திருக்கு.
ம்.
இப்போ ஸ்வீடன்ல இந்த பால்டிக் நே நேஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஸ்வீடன், அப்புறம் வந்து எஸ்டோனியா, அப்புறம் வந்து போலாண்ட், இந்த இந்த நாடுகள்லாம் வந்து ஃபேம்ப்ளெட்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். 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 ஓ!
என்னோட கசின்ஸ் அங்கே இருக்காங்க. அது என்னன்னா, போர் வந்தால் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணணும், என்ன எப்படி ரியாக்ட் பண்ணணும், ஏன்னா they are going to retaliate definitely.
ஓ! ம், ம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உலக போர் போர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ நிலைமை அப்படிதான் இருக்கு.
என்ன நூறு சதவீதம் சொல்றீங்க?
நிச்சயமா வாய்ப்பு இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, எங்க ஆளுங்க வெளியூருக்கு போய் வெளிநாடுக்கு போய் சண்டை போட மாட்டாங்க, நான் போரை வந்து தடுப்பேன், உக்ரைன் ரஷ்யா போரை தடுப்பேன்.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
பட் ஆனா ஜோட ஜோ பைடனுக்கு வந்து இன்னொரு ரெண்டு மாசம் இருக்கு.
ம். ம்.
அவரு அந்த ரெண்டு மாச காலத்துக்குள்ள, ஏன்னா டெமோக்ராட்ஸ்க்கு வந்து இந்த ஆர்ம்ஸ் டீலர்ஸ் கூட நல்ல ஒரு
ம். ரேப்போ இருக்கு. உ- நல்ல நட்பு ரேப்போ இருக்கு.
நட்பு இருக்கும். ஆமா, அவங்க எப்பவுமே டெமோக்ராட்ஸ் வரும்போது எல்லா இடத்துலையும் நிறைய சண்டைகள் நடக்கும்.
ஆ. ம்.
அது மூலமா இவங்க ஆயுதங்களை விற்று நிறைய லாபம் சம்பாதிப்பாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ அவங்க அதை தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
இருக்கிற அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள ஒரு வருஷத்துக்கு உண்டான மிசைல்ஸை வந்து உக்ரைனுக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதை கொடுத்தா அவரு ஜெலன்ஸ்கி சொல்றாரு, இனிமேல் நாங்க பேச மாட்டோம், எங்க மிசைல்ஸ் பேசும் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே. ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து ரஷ்யாவை பெரிய அளவில் ப்ரொவோக் பண்ணும்.
ம்ஹ்ம்.
ப்ரொவோக் பண்ணால் இதனால் பாதிக்கப்பட போகிறது மறுபடியும் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தான்.
ஓகே.
இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
உக்ரைன் வந்து ஆயில் அண்ட் கேஸ் வந்து நிறைய அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க.
ம். பண்றாங்க.
அதை தாண்டி கோதுமை கோதுமை வந்து உக்ரைன் வந்து one of the largest ex exporters.
ம். ம்ஹ்ம். Okay.
Okay, இன்னைக்கு விளைநிலங்கள் அழிக்கப்பட்டுட்டு இருக்கு.
ம். ம்.
பாதி இடத்துக்கு வந்துட்டாங்க அவங்க.
ம்.
ஓகே, லாஸ்ட் இயர் அதாவது கடவுள் புண்ணியத்தில் சர்ப்ளஸாக நம்மளுக்கு இந்தியாவுக்கு வந்து மான்சூன் வந்து நல்லபடியாக இருந்து நம்மளுக்கு வந்து நல்லபடியாக விளைச்சல் இருந்து நிறைய கோதுமை இருந்தது.
ம். ம். இருந்ததுனால. ம்.
அதனால் கஷ்டப்படுற ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்க்கு நம்ம ஃப்ரீயாக கொடுத்தோம்.
குடுத்தோம். ம். ம்.
ஓகே, அதனால் அவங்க உயிர் பழைச்சாங்க. இல்லைன்னா போரில் செத்தவங்களோட பஞ்சத்தில் செத்தவங்க அதிகமாக இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனால் இந்த வருஷம் அது நடக்குன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ம்.
ஏன்னா எல்லா இடத்துலையும் வெள்ளம் வந்தாச்சு.
ம்.
ஓகே, போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் விளைச்சல் இருக்காது.
ம். ம்.
மோரோவர் நான் சொன்ன அடுத்த டிசம்பரில் வந்து தமிழ்நாட்டில் பெரிய வெள்ளம் வரும்.
ஓ!
தமிழ்நாட்டில் பெரிய வெள்ளம் வரும். ஏன்னா இது குரோதி வருஷம்.
ம்.
ஜஸ்ட் இமேஜின், குரோதி வருஷம் அறுபது வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பஞ்சாங்கம் வந்து தன்னை ரிப்பீட் பண்ணிக்கும்.
ம். ம். பண்ணிக்கோ. ஓ!
ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it செல்ஃப்னு இங்கிலீஷ்லையும் சொல்லுவாங்க.
ஓகே.
ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல என்ன நடந்தது ஸ்ரீலங்காவில்?
ம். ம்.
தனுஷ்கோடி காணாம போச்சு.
ஆமா.
ஓகே, அதே தான் நான் சொல்கிறேன். சவுத் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பெரிய வெள்ளம் வரும். அதுவும் Chennai யில் ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு டிசம்பரில் வெள்ளம் வரும்.
ம். கடவுளே!
ஏற்கனவே வந்து செவன்த் வந்து ஒரு அலர்ட் கொடுத்துருந்தாங்க, ஃபிஃப்டீன்த் வந்து ஒரு அலர்ட் கொடுத்துருந்தாங்க.
அலர்ட் குடுத்திருந்தாங்க.
நான் சொன்னேன் அந்த டைம்லலாம் பெரிய வெள்ளம்லாம் வராது, மழை வரும், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
ம்.
பட் டிசம்பரில் வெள்ளம் வரும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன்.
டிசம்பர்ல. ஓ my God! எந்த திசையில இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் chennai chennai வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், டீப் சவுத் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கன்னியாகுமரி சைடு கேர்ஃபுல்லாக இருக்கணும் டெஃபினெட்லி.
ம். ம்.
ஸ்ரீலங்காவில் வந்து நிச்சயமாக வந்து பெரிய பிரச்சனைகள் வரதுக்கான சான்சஸ் இருக்குது.
சான்சஸ் இருக்கு.
டிசம்பர் மட்டும் இல்லை, டிசம்பர் தாண்டி மார்ச் வரைக்கும் ஸ்ரீலங்காவில் பெரிய பிரச்சனைகள் வரதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே. ஸோ இவங்கெல்லாம்
அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பெரிய கிராஷ் வரும். நான் அதான் சொன்னேன்ல.
ஓ my God! தங்கத்திலேருந்து இப்ப ப பங்கு சந்தைக்கு வந்துட்டாரு.
இல்லை, எப்போவுமே வந்து தங்கம் விலை ஷேர் மார்க்கெட்டில் கிராஷ் வந்தாதான் தங்கம் விலை ஏறும்.
ம். ஏறும்.
ஏன்னா பெருமுதலாளிகள் எப்பவுமே ஷேர் மார்க்கெட்டில் கிராஷ் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து கோல்டில் தான் போடுவாங்க இல்லையா?
கோல்டுல போட்டுருவாங்க. ஆமா. ம்.
வேற வழி கிடையாது இல்லை.
ம்.
ஸோ அப்படி போடும்போது தங்கத்தோட விலை ஏறும்.
ஸோ ஷேர் மார்க்கெட்ல பெரிய வீழ்ச்சியும் நம்ம பார்க்க போறோம்ன்றீங்களா?
ஆமாம், ஏன்னு கேட்டிங்களன்னா அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரல் வாக்கில் ராகுவும் சனியும் ஒன்று சேர்றாங்க.
ம். ஓ!
இது வந்து ஒரு ஒரு ரேரான அமைப்பு.
ம்.
ஓகே, ராகுவும் சனி சனியும் ஒன்று சேர்றாங்க.
ம். ம்.
கேதுவோட பார்வையை வந்து சூரியன் வாங்குறாரு, சூரியனும் ஒன்று சேர்றாரு.
ஓ!
ராகு சனி சூரியன் அரசியல்ல ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு பவர் எக்ஸ்சேஞ்ச் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு. ஓகே. ம்ஹ்ம்.
பிளஸ் மெர்க்யூரி வந்து நீச்சமாகி வக்கரமாகிறார். மெர்க்யூரி தான் மார்க்கெட் அந்த டைமில், அந்த மார்ச் ஏப்ரல் டைமில்.
ம். ம். ஓகே. ம்ஹ்ம்.
ஸோ அந்த டைமில் கிராஷ் வரும்.
ஓகே. ஓகே. ஸோ அப்போ பங்குச்சந்தையினுடைய வீழ்ச்சியை பார்க்க போறோம், தங்கத்தினுடைய உச்சத்தையும் பார்க்க போறோம்.
நிறைய பேர் வந்து நான் லாஸ்ட் டைம் இதை சொன்னதுக்கு எப்படி இருந்தாலும் பட்ஜெட் டைம்ல இதெல்லாம் டவுன் ஆகுமே, டவுன் இல்லை நான் சொன்னது crash.
ம். ம். Crash. Yes.
There is a difference between down and crash.
Down and crash.
Okay, two thousand and எயிட்டில் நம்ம ஃபேஸ் பண்ணது கிராஷ்.
Yes. Crash.
வருஷம் வருஷம் நம்ம ஃபேஸ் பண்ணுறது டவுன், அது ஃப்ளக்சுவே ஃப்ளக்சுவேஷன், அது வேற, அது வேற, அது பங்கு சந்தை.
ம். அது இருக்க தான் செய்யும். அதான் பங்குச்சந்தை. ஆமா. ம்.
நான் சொல்றது கிராஷ்.
கிராஷ், பெரும் மிகப்பெரிய வீழ்ச்சி அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த பங்கு சந்தையிலேயே இருக்கக்கூடியவங்க, தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
திட்டுவாங்க என்ன இப்போ வழக்கம் போல, ஏற்கனவே திட்டிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்ல முடியுமா?
ஆமா சொல்லிட்டாரியா கவர்னரு அப்படின்றாங்க.
ஸோ நிறைய விஷயங்களை எங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ணி நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. ஜோதிடத்துல நீங்க ஜோதிடம்னு சொல்ல முடியாது, ஆன்மீக ரீதியான உங்களுடைய தேடலை நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. எனக்கு உங்ககிட்ட ஒரு கொஸ்டின். இப்போ ஜோதிடம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. டேரட் ரீடிங் இருக்கு, ஆருடம் பாக்குறோம்ன்றாங்க, இது மாந்திரிகம்ன்றாங்க, என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மாந்திரீகம் ஆருடம் பார்க்கறதெல்லாம் வந்து நம்ம கல்ச்சர்ல ஆரம்பத்துலேருந்து இருக்கு. அது ஓகே, அது விட்டுருங்க.
ஓகே. ம்.
அதை பத்தி நான் ஒரு டிபேட்டுக்கு உண்டா கொண்டு வர விரும்பலை.
ம்.
இது டேரோட்டுங்கிறது வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர்லேருந்து வந்தது.
ம்.
இத்தாலியில் வந்து ஃபிஃப்டீன்த் செஞ்சுரியில் அது வந்து ஒரு நம்ம இப்போ ரம்மி ஆடுறோம் தெரியுமா கார்ட்ஸை வச்சு, அந்த மாதிரி ஒரு கேமாக இருந்தது.
ம். ம்.
எயிட்டீன்த் செஞ்சுரிக்கு மேலே தான் வந்து அதை வச்சு ப்ரெடிக்ஷன்ஸ் ஆரம்பித்தாங்க.
ஓ!
ஓகே, எயிட்டீன்த் செஞ்சுரிக்கு அப்புறமா தான்.
ம்ஹ்ம்.
ஸோ இன்னைக்கு வந்து இந்த டேரட் ரீடிங் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஆயிடுச்சு.
ஏங்க இதுதானே நம்ம கிளி ஜோசியம் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா?
அதுதான் கிளி ஜோசியத்தை நீங்க பேன் பண்ணீங்கல்ல, ஏன் பேன் பண்ணீங்க?
கிளி பாவம் அப்படின்றதுனால
கிளி பாவம், கிளி கார்டு எடுத்து போட்டுச்சு, அதை நீங்க நம்ப மாட்டீங்க.
போச்சு.
இப்போ மனுஷன் கார்டு எடுத்து போடுறான், அதை நீங்க நம்புறீங்க அப்படின்னா நான் என்ன சொல்றது?
ம். ம்.
இது நம்ம கல்ச்சருக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
ம்.
நான் அதை வந்து குறை சொல்லலை.
ம்ஹ்ம்.
சி நம்ம வந்து பல ஆயிரம் வருஷங்களா ஒரு மெத்தடாலஜியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பல பேர் இதையே சொல்லியிருக்காங்க, பல முனிவர்கள் இதே பாணியில சொல்லியிருக்காங்க.
ம். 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 ஓகே.
புலிப்பாணியா இருக்கட்டும், அகஸ்தியரா இருக்கட்டும், போகரா இருக்கட்டும், பராசர முனிவரா இருக்கட்டும், எல்லாருமே சொன்னது வந்து ஒரே விஷயத்த சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவங்க சொன்ன விதங்கள்ல டிஃப்ரென்ஸ் இருக்குமே தவிர ஒரே விஷயத்த சொன்னாங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரி நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து ஆரியபட்டா நம்மளோட பூமியோட வெயிட் என்னங்கிறது சொன்னாரு.
ஓகே.
ஓகே, நான் பூமிக்கும் அந்த சூரியனுக்கும் உள்ள டிஃப் டிஸ்டன்ஸ் என்னங்கிறத சொன்னாரு.
ம். ம். டிஸ்டன்ஸ். ம்.
இதெல்லாம் வந்து நம்ம எப்போ சொல்லிட்டோம்.
ம்.
ஸோ சயின்ஸுக்கு என்ன சொல்றது, நம்ம சயின்ஸ் சயின்ஸை விட ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கும். இதெல்லாம் வந்து சயின்ஸ் புரிஞ்சுக்கிறதுக்கு பல வருஷங்கள் ஆகும்.
அப்ப பார்க்கும்போது ஓலைச்சுவடிய பார்த்து நம்ம நம்மளுடைய ப- வ- சந்ததியை சொல்றோம் இல்லையா?
ஓலைச்சுவடி சொல்றோம் சொல்றோம் இல்ல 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 ஓலைச்சுவடிங்கிறது வேற.
அதுவும் டேரட் மாதிரி தானே? ம். ம்ஹ்ம்.
அதுல நிறைய இப்போ வந்து ஏமாற்று வேலைகள் நடக்குது, இப்ப நடக்குது.
இப்ப வந்துருச்சு. ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு காலத்துல அதுல உண்மை இருந்தது, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க, இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம், ம். இருக்குன்னுவாங்க.
ஓகே, இன்னைக்கு வந்து அது வந்து தொழில் ரீதியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம். ம்.
அதனால வந்து அது வந்து ஒரு என்ன சொல்றது, நான் அதை அதை பத்தி பேச விரும்பல. ஏன்னா அதுல நிறைய
ம். பட் டேரட் ரீடர்ஸ் வந்து அவங்கவங்களுக்குன்னு ஒரு கடவுள் வச்சிருக்காங்க. அந்த கடவுளினுடைய மந்திரத்த சொல்லி அந்த நினைப்புல தான் நாங்க ஒரு கார்டு எடுத்து அதுல வரக்கூடிய விஷயங்கள தான் உங்களுக்கு நாங்க அவரோட மாதிரி சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இது எப்படி?
அதுக்கேன் கார்டு எடுக்கணும், மனசுல இருக்கிறதே சொல்லிட்டு போங்களேன்.
ஆ. <laughs> ஆமா.
நீங்க ஒரு கடவுள் நினைச்சு தானே சொல்றீங்க. நீங்க உங்களுக்கு ஒரு கடவுள் இருக்காருல்ல, நம்புறீங்கல்ல, அந்த கடவுள் என்ன சொல்லுவார், உங்க மைண்ட்ல சொல்லுவார்ல, அதே சொல்லிட்டு போங்க.
ம். ஆமா.
அதுக்கேன் கார்டு எடுக்கிறீங்க? நான் என்ன சொல்றேன்னா, இந்த டேரோட் ரீடிங்கிறது வந்து இப்போ இப்போ ரம்மியை வந்து ரோட்ல விளையாடுறவங்கள பிடிச்சி ஜெயிலில் போடுறீங்க.
ம். ம்.
ஆனா அதே ரம்மியை வந்து ஆன்லைன்ல விளையாடினா நீங்க வந்து சூசைட் வரலும் பல பேர் போயிருக்காங்க.
<laughs> ஆன்லைன்ல. எஸ்.
அதுக்கப்புறமாவும் அதை பேன் பண்ணலை.
ம்.
நான் இதை வந்து யாரையும் கவர்மெண்ட்டை குறை சொல்லலை, நான் இருக்கிறது சொல்கிறேன்.
ம். ம்.
அதே மாதிரி தான் இந்த டேரோட் ரீடிங்கும் ஒன்று இப்போ இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அது பெரிய இண்டஸ்ட்ரியாக எவால்வ் ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
இது என்ன மாதிரி கான்சிக்வன்சஸை நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம் ஃபியூச்சரில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட்லி இந்த இப்போ இப்போது சின்ன சின்ன பசங்க, அதாவது ப பதிமூணு டீனேஜ் பசங்க, ஒரு காலத்தில் நம்ம ஃப்ளேம்ஸ் எல்லாம் போட்டு பார்ப்போம் தெரியுமா?
ம். ஆமா, ஆமா. ரெண்டு பேருக்குள்ள என்ன உறவு இருக்கு?
என்னன்னா, ஆமாம், என்ன என்ன உறவு இருக்குது, ஃப்ரெண்ட்ஸா, மேரேஜா, அதான் யார் மேலே க்ரஷ் இருந்ததுன்னா போட்டு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸா, மேரேஜா, அஃபெக்ஷனா, லவ்வா? <laughs>
போட்டு பார்த்துட்டு ஒரு போய் சில பேர் ப்ரப்போஸ் பண்ணலாம், இல்லை விட்டுறலாம். அது அதோட முடிஞ்சிரும், அதை தாண்டி போகாது. ஓகே, அதுக்குன்னு ஒரு கட்டுப்பாடுகள் இருந்தது.
கரெக்ட், கரெக்ட்.
ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது.
ம். ம்.
பட் இன்னைக்கு இந்த டேரட் ரீடிங் மூலமா என்ன பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்றோம்னா, இன்னைக்கு இந்த டீனேஜ் பசங்க கையில, அதாவது வந்து பதினெட்டு வயசு கீழே இருக்கிற பசங்க கையில நான் சொல்றேன், ஸ்கூல் பசங்க கையில ஃபோன்ஸ் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, ஆப் இருக்கு.
ம். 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 ஆமா.
அவங்களால வந்து ஈஸியாக வந்து ஒரு டேரட் ரீடிங், அஸ்ட்ராலஜி கிட்ட இது வந்து ஒரு கான்ட்ரவர்சி ஆகும்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நான் பேசுகிறேன்.
ம். ம்.
நான் வந்து யாரையும் குறை சொல்லலை. ஒரு பதிமூணு வயசு குழந்தை, பதினாலு வயசு குழந்தையால வந்து ஒரு ஒரு டேரட் ரீடரால் ரீடர்கிட்ட பேச முடியும். பேசி நான் இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன், அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுமா அப்படின்னு கேட்க முடியும். பட் அவங்க ஒரு கார்டு எடுத்து சொல்லுவாங்க, மஸ்ட் பி கோஇன்சிடென்ஸ். ஓகே, அவங்க வந்து ஓகே ஆகும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வேதிக் அஸ்ட்ராலஜிலையும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் வேதிக் அஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் இதில் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இது டிபேட்டுக்கு உண்டாக்குனீங்களான்னா நான் வந்து இதுக்கு உண்டான விஷயத்தை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்.
பட் இந்த டேரோட் ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க கார்டை எடுத்து பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆகும், தைரியமாக ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஃப்யூச்சரில் அடுத்த பதினஞ்சு வருஷத்தில் இதுக்கு உண்டான கான்சிக்வன்சஸை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுவோம், அடுத்த ஜென்ரேஷன் எப்படி எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க? அதாவது வந்து இந்த டீனேஜில் தான் நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி எனர்ஜி இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து எதில் ஃபோக்கஸ் பண்ணணும், நம்மளோட கெரியரில், நம்மளோட ஸ்டடீஸில், அதில் ஃபோக்கஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு மற்ற விஷயங்களை நம்மளோ நம்மளோட ஃபோக்கஸ் வந்து ஷிஃப்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ப்ரமோட் பண்ணுற விதமே வந்து இந்த மாதிரி தான் ப்ரமோட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த என்னோட லவரோட நேம் வந்து இந்த லெட்டரில் ஆரம்பிக்குமா, இந்த லெட்டரில் முடியுமா, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அஸ்ட்ராலஜரால் எப்படி சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல, எனக்கு புரியல. அதே மாதிரி இந்த இப்போ இந்த மாதிரியே இன்னும் நிறைய மெத்தடாலஜிஸ் வந்திருக்கு. அதெல்லாம் டிபேட்டுக்கு உள்ளாக்கப்பட வேண்டிய விஷயம்.
பட் எல்லா டேரட் ரீடிங்கும் நீங்க இப்படிதான்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒரு சிலர் சோஷியல் சோஷியல் மீடியால தனக்கு ஃபாலோவர்ஸ் வரணும் அப்படின்றதுக்காக இப்படி பண்றவங்களும் இருக்காங்க. ஆனா இதை நாங்க முறைப்படி பண்ணக்கூடியவங்களும் இருக்கோம். எங்களாலையும் பரிகார கோயில்கள் சொல்ல முடியும், எங்களாலையும் இந்தந்த பரிகாரங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க இல்லையா?
முறைப்படி எப்படி பண்ண முடியும்? நான் சொல்கிறேன், இது வந்து ஃபிஃப்டீன்த் செஞ்சுரியில் ஒரு கேமாக ஆரம்பிச்சுது.
ம்.
ஓகே, அதுக்கப்புறம் எயிட்டீன்த் செஞ்சுரியில் இது வந்து ஒரு ஒரு மெ மெத்தடாலஜியாக மாறுச்சு.
ஆக்சுவலா இது வந்து which அப்படின்றவங்க ஒரு சூனியக்காரி, அவங்க கிட்ட போய் ராஜாக்கள்லாம் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த டேரட் ரீடிங் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே, சரி, ஆமாம், ஓகே.
<laughs>
நான் அது அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல. ஓகே, இது ஒரு மெத்தடாலஜியாக மாறினது வந்து எயிட்டீன்த் செஞ்சுரியில் அப்படின்ற மாதிரி நான் கே நான் ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்ட விதத்தில் நான் சொல்கிறேன்.
<laughs> ஓகே. ம்.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இது எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தெரியல. நான் இருக்கிற ஃபேக்டை சொல்லிட்டேன்.
ம். ம்.
நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய கான்சிக்வன்சஸ் அடுத்த பதினஞ்சு வருஷத்தில் என்ன ஆக போகுதுங்கிறதையும் சொல்லிட்டேன்.
ஓகே.
ஏன்னா நம்ம வந்து இந்தியா இன்னைக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு, அதுவும் சவுத் இந்தியா பர்டிகுலர்லி.
ம்.
ஏன்னா நம்ம என்ன சொல்றது, வசதியாக இருக்கும், நம்ம பசங்க வசதியாக இருக்காங்க, எல்லார்கிட்டையும் இன்டர்நெட் இருக்குது, எல்லார்கிட்டையும் ஆப் இருக்குது, எல்லாரும் வந்து அக்சசிபிலிட்டி இருக்குது அந்த ஆப்புக்கு.
ம். ம். ம்.
ஸோ
இந்த இன்டர்நெட்ல ஜோதிடர்களும் தான் உலா வந்துட்டு இருக்காங்க. அவங்களும் தான் உலா வராங்க.
வேதிக் அஸ்ட்ராலஜர்ஸும் உள்ள வராங்க உள்ள வராங்க நான் இல்லை இல்லை கரெக்ட் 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 நீங்கள் கரெக்டாக கேட்குறீங்க.
ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் அப்படின்னு சொல்றாங்க.
வேதிக் அஸ்ட்ராலஜர்ஸும் வராங்க, ம மற்ற மெத்தடாலஜி யூஸ் பண்ணுறவங்களும் வராங்க, இந்த ஏஎல்பின்னு சொல்கிறாங்க சில பேர், அவங்களும் வராங்க.
<laughs> வராங்க. வராங்க. ம். ஆமா. அவங்களும் வராங்க.
ஓகே, நான் என்ன சொல்கிறேன்னா இதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் நீங்கள் வைக்கலாம்ல. இந்த வயசுக்கு மே குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் பேச இந்த இந்த ஆப்பில் வந்து நீங்கள் பேசக்கூடாது.
ம். பேசக்கூடாது. ம்.
ஏன்னா டேட் ஆஃப் பர்த் அவங்க நிச்சயமாக அவங்க போடுவாங்க.
ஓகே.
வேதிக் அஸ்ட்ராலஜிக்கு டேட் ஆஃப் பர்த் அவசியம் தேவை.
அவசியம். ம்.
டேரட் ரீடிங்க்கு தேவையான்றது எனக்கு தெரியல.
இல்ல.
தேவையில்ல.
வேதிக் அஸ்ட்ராலஜிக்கு இந்த ஏஎல்பிக்கெல்லாம் நிச்சயமாக வந்து டேட் ஆஃப் பர்த் தேவை.
ஆமா. தேவை.
ஸோ இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இவங்க வந்து எந்த வயசு சார்ந்தவங்க அப்படின்றத.
ம்.
அதை வச்சு நம்ம ஓரளவுக்கு மனசாட்சிப்படி இது தேவைமா, நீ வந்து படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுமா, கெரியரில் கான்சென்ட்ரேட் பண்ணுமா நம்ம சொல்லிடலாம்.
ஓகே, ஓகே.
பட் டேரட் அஸ்ட்ராலஜிக்கு அது கிடையாது இல்லையா?
ம், ம். ம்.
அதனால வந்து ஸோ அதை நீங்கள் எப்படி
தவறா வழி காட்டுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றது அத பசங்களே எடுத்துப்பாங்க.
வாய்ப்புகளும்
இந்த டீனேஜர்ஸே வந்து கவரப்பட்டுருவாங்க அப்படின்றீங்க.
ஆமா, இன்னைக்கு கவரப்பட்டுருவாங்க.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லா விதத்துலயும் ஆக்சசிபிலிட்டி இருக்கு. எல்லாமே வந்து இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு படத்துல வந்து நீங்க வந்து ட்ரக் அடிக்கிறதோ இல்லை நான் வந்து கஞ்சா அடிக்கிறதோ தண்ணி அடிக்கிறதோ பார்த்தா அது அதுக்கு விசில் அடிக்கிறதுக்கு ஒரு கும்பல் இருக்கு.
இருக்கு. ம்.
அதை பார்த்தீங்கன்னா டீனேஜர்ஸ் தான்.
ம், ம்.
ஸோ அந்த லெவலில் இன்னைக்கு நம்ம வந்து நம்ம அந்த மாதிரி எவால்வ் ஆகி வந்திருக்கோம்.
வந்திருக்கோம். ம்.
ஸோ அதை மா அதை மாற்றணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கான நெறிப்படுத்தணும், நிச்சயமாக நெறிப்படுத்த வேண்டியது இருக்குது.
நெறிப்படுத்தணும் அப்படின்றீங்க. நிறைய விஷயங்கள நெறிப்படுத்தணும்.
நெறிப்படுத்தணும்.
Yes.
நான் தப்புன்னு சொல்லலை, நெறிப்படுத்தினா பெட்டராக இருக்கும்னு சொல்கிறேன்.
Okay. Thank you so much. இன்னைக்கு நிறைய வித்தியாசமான கேள்விகளுக்கு உறுதியான ஒரு பதிலையும் வந்து கொடுத்திருக்கீங்க. வரக்கூடிய மாதங்கள்ல இதை கண்கூடா பார்க்கவும் முடியும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுடைய இந்த தேடுதல் பயணம், ஆன்மீக ரீதியான இந்த பயணமும் தொடரட்டும். அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
ரொம்ப நன்றி ஆர்த்தி, ரொம்ப நன்றி.
ம்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.